உங்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னேனே நான். டேய் ஜாக்கிரதையா இருங்க, அவனை வெளியே அனுப்பாதீங்கன்னு. இப்படி கோட்டை விட்டுட்டு கோழி மாதிரி முழிக்கிறீங்களே.
இப்போ ஒண்ணு கெட்டுப்படல முதலாளி, பையனுடைய போட்டோவை டிவிலையும் பேப்பர்லையும் போட்டு இவனை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னா
ஏதாவது அறிவு இருக்கா அவனுக்கு? அவன் தான் என் பிள்ளைன்னு தெரிஞ்சா அவன் உயிரோட விட்டு வைப்பாங்களா? ஏண்டா நீ தான் அவனை கோட்டை விட்டது, அதனால நீ தான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அவனை கொண்டு வரணும்.
ஆமாங்க. சரிங்க.
அது வரைக்கும் இந்த வீட்டுல உனக்கு வேலையும் கிடையாது, சோறும் கிடையாது.
ஐயா, வேலை இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க, சோறு மட்டும் போட்டுருங்க.
போடா.
ஏமா, இந்த மலையை ஏறி இறங்குனா ஊர் வந்துரும் சொன்ன? நானும் நம்பி நடந்து வந்துட்டே இருக்கேன். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் காடு மலையுமா தான் இருக்கு. எங்க ஊரே காணும்?
ஏன் சார் புள்ள பூச்சி மாதிரி அரிச்சுக்கிட்டே வர? இந்த ஆத்து தாண்டி அந்த பக்கம் போனா நம்ம கோத்தகிரிதான். போல மாமா வா, இறங்கு சார்.
ஊரு போய் சேர்றதுக்குள்ள இன்னும் எத்தனை ஆறு ஏரி குளத்துல எல்லாம் விழுந்தெந்திரிக்க போறனோ தெரியல.
ஐயோ, இறங்குனா பாவாடை நனைஞ்சிருமே, என்ன பண்றது?
பாவாடை நினைஞ்சா புளிஞ்சு காய போட்டுக்கலாம், நீ இறங்கி போ.
ஆ, உனக்கு என்ன, நனைஞ்சா ட்ரௌசரை தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு கோமத்தோடய நடந்து போயிடுவ. என்னால அப்படி முடியுமா?
அட என்னமா நீ பாவாடையும் நனைய கூடாது, ஆத்தையும் கிடக்கணும்னா எப்படி?
இப்படி இப்ப இறங்கு, என் பாவாடை நனையாது.
அப்பா ஐயோ, சொல்றேனேன்னு தப்பா நினைக்காத, நீ கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்தா நல்லது.
எதுல?
திங்கிற விஷயத்துலதான். இப்படி கண்ணாம்னான்னு தின்னு உப்பி ஊதி போயிருக்கியே, இப்ப கஷ்டப்படுறது யாரு?
நாலஞ்சு குழந்தை பெத்தா உடம்பு தன்னால இழைச்சு போயிடும்னு எங்க பெரியம்மா சொல்லிருக்காங்க.
எப்பா, அது வரைக்கும் கட்டிக்கிட உயிரோட இருக்கணுமே.
ஆ, போ சார்.
என்ன கோத்தகிரிக்கு திடீர்னு குஷி?
சார் சார் அந்த மீனை புடிச்சு கொடு சார்.
எதுக்கு மறுபடியும் துண்டுறதுக்கா?
ஆமா சார், அத புடிச்சு மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டா என்ன ருசியா இருக்கும் தெரியுமா?
நானா மீன்காரனா பல போட்டு பிடிக்கிறதுக்கு? எப்படி பிடிக்கிறது?
ஆ, அவ்வளவுதானே, பல தானே வேணும்.
ஆ,
இது இந்தா புடி, ஒழுங்கா புடி சார்.
எதுக்கு?
ஆ, இப்படிதான் இப்படிதான் போடு. ஐலசா. என்ன சார் பாட்டு பாடாம போடுற?
என்ன மைக்கேல் ஜாக்சன் பாட்டா?
சீச்சி, ஐலசான்னு சொல்லணும்.
ஐலசா
ஐலசா. ஐயோ வரவே இல்லையே. சரி இன்னொரு வாட்டி போடு, கண்டிப்பா மீன் மாட்டிக்கும். ஐலசா.
ஐலசா.
மீன் வேணும்னு கேட்ட பிடிச்சு கொடுத்தேன். இப்படி எவனோ ஒருத்தன் குடிசையில உட்கார்ந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கியே, வீட்டுக்காரன் வந்துட்டானா?
வந்தா என்ன சார், அவனுக்கு ஒரு மீனை வறுத்து கொடுத்துருவேன், சாப்பிட்டு போயிடுவான்.
ஓஹோ,
அது இருக்கட்டும், மீன் வாசனை எப்படி இருக்கு சார்?
சூப்பரா இருக்கு. நானும் லண்டன்ல எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டிருக்கேன். ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரைய பார்த்ததே இல்ல. வா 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 வா, கொண்டா கொண்டா.
ம், சாப்பிடலாமா?
ஆ ஐயோ, என்ன பண்ண நீ?
ஏன் போட்டு சார், இப்ப என்ன அதுக்கு?
யானை தான் கத்துச்சாக்கோன்னு நினைச்சேன்.
போங்க சார், நீங்க வேற.
ஏமா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இதான் அஞ்சா?
அஞ்சு சார். ஆமா அஞ்சு தான்.
ஒரு பேச்சுக்காவது இந்த அஞ்சுல கொஞ்சமாவது கொடுத்துருக்கலாம்ல.
ஐயோ, நீ சாப்பிடவே இல்லையா சார்?
நீ வச்சாதானேமா சாப்பிட்றதுக்கு.
அது வந்து சார், எனக்கு பசி வந்துருச்சுன்னா எல்லாமே மறந்து போயிடுவேன். இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிருங்க சார்.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத, நீ கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்தா நல்லது.
என்ன சார் நீ எப்ப பார்த்தாலும் கட்டுப்பாடு கிட்டுப்பாடுன்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். நான் வயிறு நிறைய புல்ல சாப்பிட்டாச்சு, எந்திரி போலாம். ஐயோ, இருட்டி போச்சு.
இருட்டுனா என்ன, போலாம் வா.
இருட்டுனா என்னவா? இனிமே நாம போக போறது காட்டுக்குள்ள. போன மாசம் விரவு பொறுக்க போன ரெண்டு பொம்பளைங்கள யானை மிதிச்சு கொன்னுடுச்சு.
ஐயோ,
காட்டு யானை மிதிச்சா கரைக்கிறதுக்கு எலும்பு கூட கிடைக்காது தெரியுமா?
இப்ப என்ன பண்ணலான்ற?
பேசாம இந்த குடிசையில தூங்கிட்டு நாளை காலையில போலாம். வா சார், வெக்க வலிக்கு ஒண்ணும் தெரியல.
ச்சே, ஒரு வழியிலையும் சின்னையாவை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்க.
புடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். சார், இவரை பாத்தீங்களா சார்?
கொஞ்சம் சத்தமா கேளுங்க, கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
இந்த போட்டோவில இருக்கிறவரை பாத்தீங்களா? இந்த போட்டோவில இருக்கிற பாத்தியா?
என்னங்க வாய் மட்டும் அசையுது, சத்தத்தையே காணோம். நீங்க என்ன ஊமையா?
ஊமையா? யார பார்த்து ஊமுங்கிற?
ஐயோ ஐயோ, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார பார்த்து ஊமுங்கிற? யார பார்த்து ஊமுங்கிற?
ஏன் அடிக்கிறீங்க அவனை?
இல்ல சார், வாயிலேயே கத்துற, காதுல ஈத்த ஊத்தி வச்ச மாதிரி என்ன போய் ஊமுங்கிறா சார்? ஏய்,
நிறுத்துங்க. அவனுக்கு ஒரு காது சரியா கேட்காது.
ஒரு காதுக்கு எப்படியா?
ஆமா,
போட ராஸ்கல். சார், இந்த போட்டோவில இருக்கிற பையனை பாத்தீங்களா?
அட நம்ம வண்டியில ஓசியா சவாரி செஞ்ச தம்பி
ஆ, உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா?
ஆ,
கூட ஒரு பொண்ணையெல்லாம் தள்ளிக்கிட்டு போனா.
பொண்ணா? எங்க இறக்கி விட்டீங்க?
மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியில தாங்க இறக்கி விட்டேன்.
மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியா? சார், என்னையும் உங்க லாரில ஏத்தி போய் அதே இடத்துல இறக்கி விட்டுறீங்களா?
கண்டிப்பா இறக்கி விடுறேன்.
ஆ ஆ சரிங்க.
ஆனா கொஞ்சம் ஆடுகளை ஏத்த வேண்டியது இருக்கு, ஏத்திட்டு வந்து கூட்டி போறேன்.
ஆசையா ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினே, இந்த கழுத அநியாயமா முழுங்கி என் வாழ்க்கையே கெடுத்துருச்சே. ஐயோ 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 ஐயோ
அப்பா, நம்ம குடிசை கதவு திறந்து கிடக்கு.
ஐயோ. ஒரு தலை, நாலு கால்.
அப்பா, ரெண்டு கால்ல கொலுசு கிடக்கு.
ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வரரா? இதையெல்லாம் நீ பார்க்காத, வெளியில போய் கழுதைய பாரு. தம்பி, தம்பி.
ஹலோ.
ஹலோ பாபுது, கிலோ பாபுது, என்னப்பா இதெல்லாம்?
ஐயோ, ஏய், எப்ப நீங்க வந்து படுத்த?
நான் ராத்திரி வந்து படுத்துட்டேனே.
ராத்திரியவா?
அது பயமா இருந்தது, அதான்.
அப்பா
தம்பி, இந்த பாப்பா யாரு?
தெரியாதுங்க.
பாப்பா, இந்த பையன் யாரு?
தெரியாது.
தெரியாதா? கண்ணாமூச்சி ஆடுறீங்களா? ஒரே பானையில வந்த வெள்ளாவி துணி மாதிரி ஒரே போர்வையை போத்திக்கிட்டு ராத்திரி பூரா கிடந்திருக்கீங்க. கேட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுங்கிறீங்க. என்ன என்ன ஒண்ணும் தெரியாத கழுதன்னு நினைச்சீங்களா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, கழுதைக்கெல்லாம் தெரியுங்க.
அப்ப எனக்கு ஒண்ணும் தெரியாதா?
ஐயா, கழுதைக்கு தாங்க ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னேன்.
குழப்புறானே குழப்புறானே. எப்பா தெரியலடா விட்டுருப்பா. நீங்க யாரு? எதுக்காக என் குடிசையில வந்து படுத்தீங்க?
தெரியாதுங்க.
மறுபடியும் குழப்புறானே, கிறுக்கனா இருப்பான் போல் இருக்கே. ஐயோ,
சாரிங்க, இது தூக்க கலக்கத்துல ஒண்ணும் புரியாம வளரிட்டோம். நாங்க ரெண்டு பேரும் கோத்தகிரிக்கு போயிட்டு இருந்தோம். ராத்திரி நேரம் ஆயிடுச்சு, அதான் இங்கேயே தூங்கிட்டு போலாம்னு படுத்துட்டோம்.
ம், ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
இல்லங்க.
ஒரே போர்வைக்குள்ள இறுக்கி புடிச்சு படுத்திருந்தீங்க.
அது ஏங்க கேக்குறீங்க? ராத்திரி படுக்கும் போது தனியா தாங்க படுத்திருந்தேன். காலையில முழிச்சு பார்க்கும் போது இந்த பிசாசு வந்து பக்கத்துல படுத்திருக்கு.
பிசாசா? என் கண்ணுக்கு பிசாசு மாதிரியே தெரியலையே.
உங்க கண்ணுக்கு பிசாசுலாம் தெரியாதுங்க.
நான் பிசாசா?
ஆமா,
ஒரு பிசாசு இன்னொரு பிசாசு பக்கத்துல படுக்கும்.
ஐயோ, ரெண்டும் சாசா. பேய் கூட்டமே வீட்டுக்குள்ள வந்து படுத்துருச்சு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? மறுபடியும் குழப்புறானே.
ஒண்ணும் பயப்படாதீங்க, நாங்க ஓடிடுறோம். வா போலாம்.
என்ன போலாமா?
என்ன எந்திரிச்சோட போலான்ற? இப்ப நான் குளிக்கணும். குளிச்சாதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
இப்ப நீ குளிக்கணுமா?
ஆ,
வா
எங்க?
போனா.
ஆமா, குளிக்கணும்னு சொன்ன, இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
ம், எங்க ஊர்ல இதுலதான் குளிப்பாங்க. இந்த துண்டை கட்டிக்கிட்டு ஆத்துல இறங்கு.
துண்டா?
ஆமா.
துண்டெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நமக்கெல்லாம் பாத் டப்ல குளிச்சுதான் பழக்கம். அதுவும் ஹாயா பிறந்த மேனியா.
பிறந்த மேனியாவா?
ஆ,
முண்டை கட்டையாவா? எங்க ஊர் பொம்பளைங்க காதுல விழுந்துச்சு உன் கதை கந்தல் ஆயிடும். பேசாம துண்டை கட்டிக்கிட்டே ஆத்துல இறங்கு.
எனக்கு துண்டு கட்ட தெரியாதுன்ற விட மாட்டேன்றிய.
கட்ட தெரியாதா? கொண்டா, நான் கட்டி விடுறேன். கொலாய கழட்டு. ஆட கழட்டுனா
அம்மா! ஆ ஆ
கையோடு. வா வா.
ஏ வேணாயா.
ம், தண்ணியில இறங்கு.
ஆ ஊ ஐயோ ஆ குளிர்தே.
ம், இறங்கு சார். ம்,
ஐயா ஊ.
என்ன சார்?
இப்ப என்ன பண்ணோம்?
மூக்கப்படி, மூக்க பிடி, மூங்கு
எப்படி?
இப்படி புடிச்சு இப்படி. ஆ, மூங்கு. இன்னொரு தடவை மூங்கு. என்ன திரு திருன்னு முழிக்கிற?
துண்டு தண்ணியோட போயிடுச்சு.
அடப்பாவி, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. உனக்கும் கட்டிக்க தெரியல, கட்டி விட்டதை காப்பாத்திக்கவும் தெரியல.
நீ ஒழுங்கா கட்டி விட்டாதானடி.
நான் ஒழுங்கா தான் கட்டி விட்டேன்.
சரி இப்ப அதெல்லாம் விடு. இப்ப நான் எப்படி கரைக்கு போறது?
ஆ, நான் கண்ணு முடிக்கிறேன், நீ கரைக்கு போய் குழாய மாட்டிக்கோ.
ஆத்தாடி, உன்னை நம்ப முடியாதுமா. நீ கரைக்கு போய் அந்த பக்கம் திரும்பி நின்னு கண்ணை முடிக்கோ, நான் வந்து ட்ரெஸ் மாட்டிக்கிறேன்.
ஆ சரி,
போ போ, திரும்பி பார்க்க கூடாது. சீக்கிரம் போ.
பார்க்க மாட்டேன் சார்.
திரும்பாத, திரும்பி பார்க்காத. நான் எப்படி பிறந்தனோ அப்படியே வந்துட்டு இருக்கேன்.